இட்லி தோசைக்கு பொங்கலுக்கு ஏற்ற சாம்பாருங்க, சூப்பராக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னும் 2 இட்லி போடுங்க சாப்பிட்றேன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த சாம்பாரோட சுவை அந்த மாதிரி. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு 1/4 கப்பு ரேஷன் பருப்புங்க இது. இதை போட்டுக்கலாம். அரை கப்பு பாசி பயிருங்க, இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டோம். தண்ணி பருப்பு முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கணும். அது கூடவே ஒரு 4 வெந்தயம், கொஞ்சமாக சீரகங்க, அது கூடவே மஞ்சள் தூள், கொஞ்சமாக எண்ணெய். மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதை கேஸ் பற்ற வச்சுக்கணும். விசில் போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு காஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் வெடிக்கும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா தொழவி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். ஒரு 200 கிராம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிக்கிட்டோம். அது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்குது. இது தொடை விட்டுக்கலாம். இது ஒரு 7 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். சாம்பார் நல்லா கொதி வந்துச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். சுவையான பருப்பு சாம்பார் ரெடிங்க. சுட சுட இட்லி போட்டு சாப்பிட்டுக்கலாம். பஞ்சு போல் இட்லிங்க. இதுக்கு நம்ம வச்ச சாம்பாருங்க. இது மேலே அப்படியே இப்படி ஊற்றி சாம்பார் ஊற்றி போட்டு சாப்பிட்டோம்னா பூவாட்ட இட்லிங்க. நல்லா சாம்பாரில் இந்த இட்லி முழுக வைக்கலாங்க. முழுக வச்சு இதை சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ன ருசிங்க சாம்பார். இது போல் சாம்பார் வச்சு பாருங்கள். போட்டா போட்டி போட்டுன்னு வந்து சாப்பிடுவாங்க. பேசினே பாருங்கள், நானே ஒரு இட்லி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குதுங்க சாம்பார். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.